ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், கல்லுப்பை இந்த இடங்களில் வைங்க, பணம் பெருகும், கடன் அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கல்லுப்பானது நம்ம வீட்டில் வந்துட்டு மகாலட்சுமியே வந்து நிறைஞ்சிருக்கிறதுக்கு சமம். கல்லுப்பு வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டியை வந்துட்டு எடுத்துருங்க. நம்ம வீட்டில் வந்து தெய்வ சக்தி பெருகவும் செல்வம் பெருகவும் அது வந்துட்டு உறுதுணையாக இருக்கும். கல்லுப்பு வச்சிருக்க பாத்திரத்தை எப்பவுமே வந்துட்டு ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொத சொதன்னு அதில் வந்து தண்ணியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாக்கெட்லாம் அழுக்கு பிடிஞ்சு போய், அந்த பாத்திரம் அழுக்கு பிடிஞ்சு போய் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாதுங்க. நம்ம வந்து பூஜை அறையில் பூஜை பொருட்களை எந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு பயபக்தியாக வச்சுருக்கோமோ, சுத்தமாக வச்சுருக்கோமோ, அதே மாதிரி தாங்க கல்லுப்பு வைக்கிற பாத்திரத்தையும் வச்சுருக்கணும். கல்லுப்பு பாத்திரம் எப்போவுமே வந்து சுத்தமாக இருக்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லுப்பு வந்துட்டு நம்ம தலைக்கு மேலே வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நாம் கொஞ்சம் குனிஞ்சு எடுக்கிற மாதிரி இடங்கள்ல தாங்க வைக்கணும். கல்லுப்பும் சரி அரிசியும் சரி, நாம் வந்து எப்போவுமே தலை வணங்கி குனிஞ்சு எடுக்கிற மாதிரி தான் நாம் வந்து வீட்டில் வைக்கணும். அப்படி வைக்க வைக்க மகாலட்சுமி தாயார் வந்துட்டு அப்படியே தெய்வ சக்தி பெருகி நம்ம வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உருவாகும். வீட்டில் இருக்க கடன் பிரச்சனை எல்லாம் எப்படி அடையுதுன்னு தெரியாதுங்க. நம்மளுக்கு என்ன மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைக்கலாம், இல்லை நம்மளுக்கு இது வரைக்கும் வராமல் இருந்த பணம் வரலாம். நம்மளுக்கு வந்துட்டு எந்த வழியில் வேணாலும் பணம் வருங்க. வந்துட்டு அந்த கடன்லாம் அடைஞ்சு குடும்பம் வந்துட்டு நல்ல ஒரு செல்வ செழிப்பாக பெருக ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் இந்த கல்லுப்பு எந்தெந்த இடத்துலலாம் வச்சா நம்ம வீட்டில் வந்துட்டு செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த கல்லுப்பு வந்து நம்மளோட படுக்கை அறை இருக்கு இல்லையா, அந்த படுக்கை அறையில் ஒரு பவுல்லையோ ஒரு சின்ன மண் பாத்திரம், சின்ன பாத்திரமா எடுத்துக்கலாம். அகல் விளக்கு கூட கொஞ்சம் பெரிய அகல் விளக்காக இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கலாங்க. அதில் வந்து கல்லுப்பு வச்சு நம்ம படுக்கை கட்டிலுக்கு அடியில் வச்சு விட்டுறணுங்க. கட்டிலுக்கு அடியில் வச்சு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாலே நைட் வந்துட்டு அந்த கெட்ட கனவு, கெட்ட நம்மளுக்கு கனவுகள், ஒரு பயம், ஐயோ இந்த கடனை எப்படி அடைக்க போகிறோமோ, அந்த கடனை எப்படி அடைக்க போகிறோமோ, இப்படி நம்ம சமாளிக்க போகிறோமோ, இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, இந்த பிரச்சனையாக இருக்கே, இதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வர போகிறோமோ அப்படின்னு சொல்லிலாம் நம்ம வந்துட்டு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருப்போம் இல்லையா. நாம் வந்துட்டு அந்த நெகட்டிவிட்டி வந்து போயிருங்க. அப்புறம் வந்துட்டு கெட்ட கனவு வர்றதை வந்து தடுக்கும். அப்புறம் வந்துட்டு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்குங்க. நம்ம தூங்க போனோமா நிம்மதியாக தூங்கணும், கண்ட கவலையெல்லாம் வராமல், கெட்ட கனவுகள்லாம் வராமல் அந்த மாதிரி இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நுழையிறோம் இல்லையா, நம்ம மெயின் கதவு இருக்கு இல்லையா, மெயின் கதவு நுழையிற இடத்துல நாம் வந்துட்டு தென்கிழக்கு மூலையில் உங்களுக்கு இடம் இருந்துச்சுன்னா வைக்கலாம். அடுத்து இல்லைன்னு சொன்னால் வடகிழக்கு மூலையிலையும் இந்த கல் உப்பு வைக்கலாங்க. அதில் ஒரு சின்ன அகல் விளக்குலையோ இல்லை சின்ன கண்ணாடி பவுல்லையோ வச்சுட்டு இந்த அகல் விளக்கில் இந்த கல்லுப்பு. நான் உப்புன்னு சொல்கிறது வந்து நீங்கள் வந்து கல்லுப்பை தாங்க எடுத்துக்கணும். எக்காரணத்தை கொண்டு தூள் உப்பு வைக்கக்கூடாதுங்க. கல்லுப்பில் வந்துட்டு ஒரு பவுலில் நிறச்சி, சின்ன பவுலாகவே போதுங்க. இல்லைன்னா அந்த அகல் விளக்கே கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும் இல்லையா, அந்த அகல் விளக்கு வச்சு நீங்கள் அந்த இடத்துல கல் உப்பை வச்சுறது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டுக்குள்ளே வந்து தெய்வ சக்தி நம்ம வீட்டில் நுழைஞ்சு வர்றதுக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் போகிறதுக்கும் இது வந்துட்டு ரொம்பவே துணையாக இருக்குங்க. அடுத்து வந்து நாம் பூஜை அறை இருக்கு இல்லையா, பூஜை அறையில் ஒரு பவுலில், ஒரு சின்ன பவுலாக எடுத்துக்கோங்க, சின்ன கண்ணாடி பவுல். அப்படி இல்லைன்னு நான் சொன்ன மாதிரி ஒரு அகல் விளக்கு, கொஞ்சம் பெரிய சைஸ் அகல் விளக்கு. இந்த அகல் விளக்கில் கல்லுப்பை வந்துட்டு நிறச்சி அப்படியே நம்ம பூஜை அறையில் வச்சுட்டு அதில் ஒரு விரலி மஞ்சள் இல்லை மஞ்சள் கிழங்கு வச்சுட்டு ஒரு 3 ஏலக்காய் இதையும் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த பூஜை அறையில் வச்சு விட்டுருங்க. பூஜை அறையில் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாங்க. பூஜை அறையில் கணக்கில் இந்த இடத்துல தான் வைக்கணும் அப்படின்லாம் நம்ம சாமி இருக்கக்கூடிய இடத்துல இந்த கல்லுப்பு வந்து நீங்கள் வச்சு விட்டுருங்க. அந்த வீட்டுக்குள்ளே அப்படியே தெய்வ சக்தி பெருகி மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிருங்க. நம்ம வெளியில் போயிட்டு வரோம், நம்ம கண் திருஷ்டி, நம்மளுக்கு வந்துட்டு கெட்ட நேரங்கள், இது எல்லாமே பாருங்கள் நம்மளை விட்டு விலகி ஓடிரும். நம்மளுக்கு வந்துட்டு பாசிட்டிவிட்டி மட்டும்தான் கிடைக்கும். நம்ம வாழ்க்கை வந்துட்டு ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கும். நம்மளுக்கு வந்து கஷ்டம் அப்படின்றதே வந்து இருக்க இடம் தெரியாமல் போயிடும். அவ்வளோ நல்ல விஷயம் எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இது வந்துட்டு அப்புறம் நாம் வந்துட்டு கல்லுப்பு இருக்கு இல்லையா, தினமும் குளிக்கும்போது குழந்தைங்களை குளிக்க வச்சாலும் சரி, நாம் குளித்தாலும் சரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த தண்ணியில் எடுத்து போட்டுட்டு கரைச்சி விட்டுட்டு அதுக்கு முன்னாடி குளிங்களே, நம்மளுக்கு இருக்கிற கண் திருஷ்டி, அப்படியே வந்து கெட்ட நேரங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே நம்மளை விட்டு போயிருங்க. நம்மளுக்கு வந்துட்டு அப்படியே அந்த கடலில் முங்கி எந்திரிக்கிறாங்க பார்த்தீங்களா, கடலில் முங்கி எந்திரிச்சாலே நம்மளுக்கு வந்து இந்த கெட்ட விஷயங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்களே. ஏதோ ஒரு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் போய் கடலில் ஒரு தடவை முங்கி எந்திரிச்சிட்டு வாப்பா அப்படின்றாங்க இல்லையா, அதே பலன் வந்துட்டு இந்த நம்ம குளியல் அறையில் இந்த வாளியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு போட்டு கரைச்சி விட்டு குளிக்கிறதுலேயும் கிடைக்குங்க. உங்களால் முடிஞ்சுன்னா தினமுமே ஒரு கைப்பிடி அளவு இந்த உப்பு போட்டுட்டு நீங்கள் வந்து கல் உப்பை போட்டு கரைச்சி விட்டு குளிக்கலாங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் உப்பு பாத்திரம் வந்துட்டு எப்போவுமே நிறைஞ்சுதாங்க இருக்கும். ஒரு சிலர் வீட்டில் வந்து தூருக்குள்ளே கிடக்கும், அப்படியே உப்பே இல்லாமல் இருக்கும். அப்புறம் வந்துட்டு உப்பு பாத்திரம் எக்காலத்தை கொண்டும் காலியாகவே கூடாதுங்க. உப்பு இருக்கும்போதே போட்டு வச்சுக்கணும். நாம் வந்து அது சரி எப்படிங்க சுத்தம் பண்ணுறேன்னா வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு நல்லா கழுவி காய வச்சு தொடச்சிட்டு அந்த உப்பு பாத்திரம் பார்த்தாலே சொத சொதன்னு இருக்கக்கூடாது, நல்லா நீட்டாக இருக்கணும். அந்த மாதிரி நம்ம வந்து கழுவி காய வச்சு எடுத்து வச்சு உப்பு போட்டு வச்சுக்கணுங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் உப்பு வந்து தீர்றதுக்குள்ளேயே வாங்கி வந்து அதில் சேர்த்து வச்சுக்கணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நேரத்தில் ஒரு 10 மணிக்குள்ளே வந்துட்டு கல்லுப்பு வாங்கி சேர்த்து வைக்கிறத பாருங்கள். கடன் அடைந்து பணம் வந்துட்டு வீட்டில் வந்து